Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் ரெசிபீஸோ வ்ளாக்கோ எதுவுமே உங்களோட ஷேர் பண்ணல. நான் ஒரு mixer grinder எடுத்தேன். அதை பற்றி ஒரு ரிவ்யூ போடுவோம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவே எடுத்தேன். எனக்கு ஆரம்பத்திலேயே mixer grinder ஒன்று இருந்துச்சு, அது உடஞ்சிருச்சு. அது எந்த விதத்துலேயுமே நான் ஆரம்பத்திலேயே யூஸ் பண்ண போக்களையும் எனக்கு வந்து சரியாக அது யூஸ் ஆகாமல் தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த mixer grinder எடுத்தேன். இது வந்து கெமி பிராண்ட், இந்தியாட தான். இது வந்து நான் வந்து யூஸ் பண்ண எடுத்த காரணமே வந்து இதோட கப்ஸ் எல்லாம் சில்வரில் இருக்கிறதால, சில்வர் கப் இருக்கிற இந்தியா ப்ராடக்ட் mixer grinder வந்து நல்லாவே யூஸ் ஆகும் அப்படின்ட்டு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நானும் சில்வர் கப் உள்ள மிக்சர் கிரைண்டரே, அதுவும் இந்தியா ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்ட்டு தான் இந்த மிக்சர் கிரைண்டரை நான் வாங்கினேன். இது வந்து நான் கொழும்புக்கு பெய்த்திக்கிற நேரம் டேமி ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஒரு ஷாப்பில் தான் எடுத்தேன். உங்களுக்கு வந்து அந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் வேணுமெண்டா எனக்கு வந்து கமெண்ட்டில் செல்லுங்க, நான் உங்களுக்கு அதோட டீட்டெயில் தாரேன். இது தான் இதில் 3 கப் இருக்குது. இதில் 3 கப்பும் வந்து ஒன்று வந்து சாதாரணமாக ஜூஸ் அடிக்கிறதுக்கு, மற்றது வேறு வேறு யூசஸ்க்கும். ஆக சின்ன கப் வந்து எங்களுக்கு வந்து ட்ரையாக என்னமாலும் அரைக்கணும் அப்படின்டா எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். எனக்கு ஆரம்பத்திலேயே கஞ்சன் பிராண்ட் ஒன்றோட mixer grinder தான் இருந்துச்சு. அது எனக்கு மிச்ச நாளாக பாவிச்சு பட்டுச்சின்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஒரு 15 வருஷத்துக்கு மேலே நான் அந்த மிக்சர் கிரைண்டரை பாவிச்சிப்பேன். அதுவும் இந்தியாட தான், கஞ்சன் பிராண்ட். அதுக்கு பிறகு நான் ஒன்று எடுத்து அது வந்து இங்கே அபான்ஸில் அடிச்சை தான். அது வந்து தண்டர் புல்லட். தண்டர் புல்லட் எந்த விதமான ஒரு பயனும் இல்லாத ஒரு mixer grinder தான். பாருங்கள், இதுதான் இதுதான் அந்த சின்ன கப். எல்லா விதமான நாங்கள் என்னமாலும் மசாலாஸ் அரைச்சா வறுத்து அரைக்கிறண்டா இதை வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இதில் பிளேடும் சில்வரில் தான் நிற்கிது. ஆக சின்ன கப்புக்கு ஒரு பிளேட் தான் போட்டிக்கிறாங்க, மற்றது ரெண்டுக்கும் 2 பிளேட் போட்டிருந்தாங்க. பொதுவாக mixer grinder இந்தியாவில் செஞ்சு வாரது வந்து இந்தியா ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு வந்து அதை உடைஞ்சாலும் இங்கே ஸ்ரீலங்காவில் வேறு வேறு பார்ட்ஸ் இருக்குது. அதை போட்டு எங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் நாங்கள் ரிப்பேர் பண்ணுற ஷொப்புவெல்லாம் கொடுத்தா. ஆனால் வந்து தண்டர் புல்லட் வந்து எங்களுக்கு அந்த கம்பெனிலே கொடுத்தாலும் அது வந்து ஒரு வேஸ்ட்டாகவே தான் இருக்குது.
அது என்ன செல்றதுன்னு எனக்குண்டா விளங்குதில்லை. ஆரம்பத்தில் எங்களுக்கு பிளேடை மட்டும்தான் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. பிளேடை வந்து நாங்கள் இங்கே போட்டும் அந்த பிளேட் வந்து நல்லாவே ஃபிக்ஸ் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஆடிக்கொண்டு இருந்தாலும் நான் அதை கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணினேன். ஆனாலும் எங்களுக்கு அந்த கப் எதுவும் ஆகலை. மெஷின் தான் வந்து எங்களுக்கு வேலை செய்யாமல் போயிடுச்சு. இதில் மெஷின் தான் இது. இந்த mixer grinder machine தான் இது. நான் பார்த்ததுலேயே இந்த கெமி பிராண்டில் இந்த கலர் மட்டும்தான் இருந்துச்சு. எனக்கு இந்த நோன்புக்கு இந்த mixer grinder மிச்சமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதை தான் நான் உங்களோடையும் ஷேர் பண்ண விரும்பினேன். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திக்குமேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையும் சந்திக்கும் வரை பாய் பாய்.